Welcome to Thayanithi Astrology Prediction YouTube channel. நம்ம சேனல் ஒரு ஜோதிட சம்பந்தப்பட்ட சேனல். வீடியோ பார்க்குற அனைத்து நண்பர்களுக்கும் நல்லாவே தெரியும். கிட்டத்தட்ட நான்கு வருஷமா ஒரு வெற்றிகரமான பயணமா போயிட்டு இருக்கக்கூடிய நம்ம சேனல்ல ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சூப்பராக கணிச்சிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட ஆறு மேட்ச்கள் முடிஞ்ச நிலையில இன்னைக்கு ஏழாவது மேட்ச் வந்து கணிக்க இருக்கிறோம். யாருக்கும் யாருக்கும் இடையில, அது மட்டும் இல்லாமல் டாஸ் யார் வின் பண்ணுவாங்க, ஸ்கோர் எந்த மாதிரி வரும், யார் நல்லா ப்ளே பண்ணுவாங்க, கேப்டன் ஈஸியாக யாரா நம்ம சூஸ் பண்ணலாம், அது போன்ற பல தகவல்களை அறியறதுக்கு இந்த வீடியோவை நீங்க ஃபுல்லா பாருங்க. ஓகே, ராஜீவ்காந்தி இன்டர்நேஷனல் ஸ்டேடியத்துல தான் இந்த மேட்ச் நடக்குது. எங்கன்னா ஹைதராபாத்ல நைட்டு ஏழு முப்பது மணிக்கு மரண மாசான மேட்சா இருக்கும் கண்டிப்பாக. சரி, எஸ்ஆர்எஸ் டீம்லயும் எல்எஸ்ஜி டீம்லயும் ஒரு ப்ராபபிள் லெவன் இருக்கும்ல, அது மட்டும் இல்லாம இம்பாக்ட் பிளேயர்னு வேற ஒரு புது ரூலு நம்மளோட ஐபிஎல் இருக்கு. அவங்களும் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ஸ்குவாடை தெரிஞ்சுக்கலாம், அதாவது ப்ராபபிள் லெவனை வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? எஸ்ஆர்எஸ் டீம் எஸ்ஆர்எஸ் டீம்ல அபிஷேக் சர்மா ஒரு எப்பா எப்பா ஒரு பவர்ஃபுல் இம்பாக்டை ஒரு வச்சுக்கக்கூடிய ஒரு ஒரு டீம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்எஸ் டீம் தான். எத்தனை ஒரு ஹையஸ்ட் ஸ்கோர், எத்தனை ரெக்கார்டு, எத்தனை பிரேக்கிங் அப்படின்னு சொல்லிட்டு அடுக்கிக்கிட்டே போகலாம். அந்த மாதிரி ஒரு ஆரஞ்சு ஆர்மியை கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க நம்மளோட ஹைதராபாத் அணி. போன வருஷத்துல இருந்து ஒரு அடுத்த ரூபமா ஐபிஎல்ல பார்க்க வச்சதே இந்த எஸ்ஆர்எஸ் டீம் தான். ஓகேங்களா? கிட்டத்தட்ட போன மேட்ச்ல இருநூத்தி எண்பத்தாறு அணி, மன்னிக்கவும் இருநூத்தி எண்பத்தாறு ஸ்கோர் அதை வந்து செட் பண்ணிருக்காங்க. வேற லெவலான ஒரு பவர்ஃபுல் இம்பாக்ட் டீம். ஓகேங்களா? தென் அவரு அபிஷேக் சர்மா, அதாவது எஸ்ஆர்எஸ் டீம்ல பதினோரு பேரை பார்க்க போறோம். அபிஷேக் சர்மா ஒரு லெஃப்ட் ஹேண்டிங் பேட்ஸ்மேன், அடுத்த யுவராஜ் சிங்னு சொல்றாங்க. ஸ்பின் பவுலிங்லையும் அது மட்டும் இல்லாம தன்னுடைய அதிரடியான பேட்டிங்லையும் எல்லாரோட கவனத்தையும் ஈர்த்த அபிஷேக் சர்மா போன மேட்ச்ல ஒன்றும் சொல்ற அளவுக்கு பெருசா பெர்ஃபார்ம் பண்ணல. பட் அவரோட பங்களிப்பை அவர் கொடுத்துட்டு தான் போனாரு. டிராவிஸ் ஹெட்டு எதிர் அணிகளுக்கு நூறு சதவீதம் பெரிய தலைவலிங்க இவரு. இவர் இருந்தாலே பவுலர்ஸ் எல்லாருக்கும் கை நடுங்க ஆரம்பிக்கும். முடிஞ்ச அளவு அவர் மொதல் ஓவர்லேயே காலி பண்ணா மட்டும்தான் அவர் கம்முன்னு இருப்பார் போல இருக்குது. இல்லைன்னா அதர்வைஸ் குடிச்சு எல்லாத்தையும் பொழந்து விட்டுறாருங்க. ஓகேங்களா? இஷான் கிஷன் ஒரு வேல்யூவபிள் அடிஷன் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இஷான் கிஷன் ஏன் மும்பை இந்தியன்ஸ் இவரை விட்டாருன்னு சொல்லிட்டு போன மேட்ச் எல்லாரையும் ஃபீல் பண்ண வச்சிருப்பாரு. அப்படி ஒரு ரன் ஸ்கோர் இங்க வந்து மலை போல குவிச்சு அந்த போன மேட்ச்ல எஸ்ஆர்எஸ் ஜெயிக்கிறதுக்கு நூறு சதவீதம் ஒரு காரணம் இஷான் கிஷன் தான். ஏன்னா ஒரு நாற்பது ரன் வித்தியாசத்துல தான் அவங்களோட தோல்வி இருந்துச்சு. இவரோட நூறு ரன் அங்க இல்லைன்னா அங்க எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சற்று சிந்திச்சு பாருங்க. ஓகேங்களா? Nitish Kumar Reddy fast bowling and allrounding கெபிலிட்டின்னு சொல்லிட்டு எல்லாத்துலயும் போட்டு மனுஷன் மேய்ஞ்சினே இருக்காரு. ஒரு போன வருஷத்துல நான் வந்து எஸ்ஆர்எச் தூக்கி நிறுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்தக்கூடிய அளவுக்கு ஒரு எபிலிட்டி உள்ள ஒரு பிளேயர்னா அது நிதிஷ்குமார் ரெட்டி. அடுத்த பத்து வருஷத்துக்கு கண்டிப்பா ஒரு பேர் சொல்லும் பிளேயராக நிதிஷ்குமார் ரெட்டி இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு எந்தவித ஐயமுமே இல்லை. அதில் ஆண்ட்ரிச் கிளாசன் ஒரு விக்கெட் கீப்பர், ஒரு பேட்ஸ்மேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இருக்க கரண்ட் சினாரியோட பயங்கரமா பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு சவுத் ஆப்பிரிக்கன் அக்ரெசிவ் பிளேயர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். நின்ன இடத்துல இருந்து எப்படிதான் மனுஷன் அடிக்கிறாருன்னே தெரியல, கிரீஸை விட்டு வெளியவே வரமாட்டாருங்க. இப்படி தலையை சாய்ச்சி க ஒரு அடி அடிக்கிறாரு, பால் பார்த்தோன்னா கண்ணுக்கே தெரிய மாட்டேங்குது, பவுண்டரி லைனுக்கு அண்ணாண்ட தான் இருக்கே. ஏ வர்மா போன மேட்ச்ல வந்து ஓரளவு நல்லாவே வந்து பர்ஃபார்ம் பண்ணார் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆஹ் அவரோட பங்களிப்பை ஓரளவு நல்லாவே பண்ணாரு. அபினவ் மனோகர் ஒரு நல்ல அடிஷன் இவருமே, ஓகேங்களா. பேட் கமின்ஸ் மனுஷன் எதுவுமே பண்ண தேவையில்ல, பவுலிங் பண்ண தேவையில்ல, பேட்டிங் பண்ண தேவையில்ல, சும்மா ஃபீல்டுக்குள்ள நின்று எல்லாரையும் வழி நடத்தினாலே போதும் போல இருக்குது, அந்த டீம் வின் பண்ணிடும் போல இருக்குது. அப்படிப்பட்ட கேப்டன்சியை பண்ணிட்டு இருக்காரு. ஃபீல்ட் செட்டிங்கா இருக்கட்டும், பவுலிங் சேஞ்சஸா இருக்கட்டும், அந்த பேட்ஸ்மேன்ஸை அடுத்தடுத்து ரொட்டேட் பண்ற விதமா இருக்கட்டும், எல்லாமே வந்து மனுஷன் பக்காவா பண்ணின்னு இருக்காருங்க. வேற லெவல் ஒரு கேப்டன்சி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சிமர்ஜித் சிங் போன வருஷம் நம்மளோட சிஎஸ்கே அணிக்காக நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு. அதை இவங்க பார்த்துட்டு கரெக்டாக ஃபைன் பண்ணி அவங்க டீமுக்கு சாதகமாக பயன்படுத்திருக்காங்க. நல்ல ஒரு பவுலிங் எபிலிட்டி, ஓகேங்களா. முகமது ஷமி ஒரு பக்காவான பவுலரு, சூப்பராக வந்து ஸ்விங் பண்ணுவார். ஒரு செம்மையான அடிஷன். போன மேட்ச் ஒன்றும் சொல்கிற அளவுக்கு ஒன்றும் பெருசாக பர்ஃபார்ம் பண்ணலை, பட் இந்த மேட்சை எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுவார்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலாம், ஓகேங்களா. ஹர்ஷல் பட்டேல் ஹர்ஷல் பட்டேல் வந்து ஒரு பர்பிள் கேப் ஹோல்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம், ஓகேங்களா. அதிகப்படியான விக்கெட்டுகளை எடுத்துட்டா இருக்கட்டும், எல்லா விஷயத்துலையுமே ரன்னை அதிகமாக கொடுத்தாலுமே கடைசி ஒரு டெத் ஓவர்ஸ்ல வந்து விக்கெட்டை வந்து சரசரன்னு குவிச்சிடறாரு மனுஷன். எப்படிதான் பவுலிங் பண்றாருன்னு சொல்லிட்டு தெரியல. ஆடம் சாம்பா தன்னோட ஸ்பின்னால கொஞ்சம் கண்ட்ரோலை பண்ண வச்சது ஆடம் சாம்பா தான் போன மேட்ச்ல. பய பயங்கரமான ஒரு ஒரு எபிலிட்டி உள்ள ஒரு பவுலர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம், ஓகேங்களா. எல்ஹெச் டீம் அடுத்ததாக எல்ஹெச் டீம்ல ஏடன் மார்க்ரம். ஏடன் மார்க்ரம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு டீசெண்டாக தான் பெர்ஃபார்ம் பண்ணாரு. பட் அதை அடுத்த நிலைக்கு கொண்டு போகல அதை, ஓகேங்களா. எஸ்ஐ டுவெண்ட்லாம் நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்ணாரு. பட் ஐபிஎல் வந்துட்டா மனுஷன் ஒன்றும் பெர்ஃபார்ம் பண்ண மாட்டார் போல இருக்குது, சொல்ற அளவுக்கு ஒன்றும் பெர்ஃபார்மன்ஸ் இல்லை. மிட்சல் மார்ச்சி என்ன அடிங்க அது, போட்டு பொல பொலன்னு பொழந்தாரு. பட் அதையும் அவங்க ஓவர்டேக் பண்ணிட்டாங்க டிசி டீமு, அது வேற பிரச்சனை. பட் இவரோட பங்களிப்பு அங்கே எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா வேற லெவலா ஒரு ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தினாரு எல்ஹெச் டீமுக்கு. அந்த மேட்சை வந்து திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பைசா மூணு பைசா மேட்ச்ல வந்து திரும்பிச்சு. பட் அதுக்கு முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா மிச்சல் மார்ச் தான். நிக்கோலஸ் பூரன் இவர் கேட்சை தயவு செஞ்சு பிடிச்சிருங்கப்பா யாராச்சும், அவரை மட்டும் விட்டுட்டீங்கன்னா ஏன்டா கேட்சை விட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ண வச்சிடறாரு நிக்கோலஸ் பூரன். அப்படிப்பட்ட ஒரு பயங்கரமான பேட்டர் தான் நிக்கோலஸ் பூரன். ரிஷப் பண்ட் ரிஷப் பண்ட் நல்ல வேளை மொதல் ஓவர்ல போன மேட்ச்ல பிடிச்சி கா வெளியே தள்ளிட்டாங்க. இல்லைன்னா அவருமே ஓரளவு ஒரு லெஃப்ட் ஹேண்டர், ஒரு பயங்கரமான பேட்ஸ்மேன், ஓகேங்களா? ஒரு கேப்டன்சி மெட்டீரியல் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். பட் இந்த லீக்ல ஒன்றும் பெருசாக பெர்ஃபார்ம் பண்ணல, கேப்டனாகவும் ஒன்றும் பெருசாக இது வரைக்கும் அந்த அளவுக்கு சோபிக்கல, ஓகேங்களா? டேவிட் மில்லர், கில்லர் மில்லர்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஒரு குரூஷியலான டைம்ல ரன் அடிச்சு கொடுக்கக்கூடிய ஒரு எபிலிட்டி உள்ள பிளேயர் அப்படின்னா அது டேவிட் மில்லர் தான். இன்னைக்கு அவரோட பங்களிப்பு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் சொல்றேன். ஆயுஷ் பதோனி, இவர் வந்து ஏதாச்சும் ஒரு மேட்ச் ரெண்டு மேட்ச் அடிப்பாருங்க. ஒரு எக்கட்டான நிலைமையில ஒரு ஒரு மேட்ச் வின் பண்ணுறதுக்கு காரணமா இருப்பார் ஆயுஷ் பதோனி. ஷர்துல் தாக்கூர் ரன்னை வாரி வாரி கொடுத்தாலுமே ஏதோ ஒரு கட்டத்துல ஒரு மேட்சை கண்ட்ரோல் பண்றதுக்கு ஒரு முக்கியமான காரணமா இருக்கக்கூடிய பிளேயர் அப்படின்னா அது ஷர்துல் தாக்கூரா தான் இருக்கும், ஓகேங்களா? ரவி பிஷ்னாய், ரவி பிஷ்னாய் வந்து தன்னோட ஸ்பின்னால ஓரளவு மேட்ச் எப்பவுமே கண்ட்ரோல் பண்ணுவாரு. அவருடைய ஃபீல்டிங் பக்காவா இருக்கும். ஒரு spider man, look like spider மேனை போல ஒரு ஃபீல்டிங்ல பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு பிளேயர் தான், ஓகேங்களா? அவரை கண்டிப்பா அணிக்குள்ள எடுத்துக்கணும். டிஎஸ் ராத்தி, அவர் வந்து அவர் வந்து புதுசாக வந்திருக்கக்கூடிய பிளேயர். அவரை பத்தி நமக்கு அந்த அளவுக்கு தெரியாது. ஸோ மேட்சஸ் போக போக அவரோட பங்களிப்பு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம், ஓகேங்களா? பி யாதவ், பிரின்ஸ் யாதவ்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியவர் போன மேட்ச்ல ஓரளவு பர்ஃபார்ம் பண்ணாரு. இவரும் புது பிளேயர், நிறைய மேட்ச் போனாதான் இவங்களோட அப்டேட்ஸ் எல்லாம் நமக்கு தெரியும். தென் மணிமாறன் சித்தார்த், இவர் வந்து டிஎன்பிஎல்ல பார்க்கலாம். போன ஒரு ரெண்டு வருஷமா எல்எஸ்ஜி டீமுக்காக எப்படி பெர்ஃபார்ம் பண்ணாருன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். ஸ்பின் பவுலிங்ல ஒரு நல்ல ஒரு எபிலிட்டி உள்ள பிளேயர், ஓகேங்களா? Shahbaz Ahmed batting and bowling கொஞ்சம் முன்னாடி தான் இறக்கி விடுங்களேன் இவரை, இவர் அதுக்கு உண்டான பங்களிப்பை கொடுத்து தருவார்ல அப்படின்ற அப்படின்னு ஒரு ஒரு மேட்சும் ப்ரூவ் பண்ணுவார். பட் அதெல்லாம் காதிலே வாங்க மாட்டாங்க எந்த டீமுமே. அவரை வந்து கடைசியில் லோயர் டவுன்ல தான் இறக்கி விடுவாங்க, ஓகேங்களா? சரி, பெஸ்ட் பிளேயர்ஸ் அதை பார்க்கறதுக்கு முன்னாடி டாஸ் யார் வின் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். டாஸ் வந்து பார்த்தீங்கன்னா L S G team Lucknow Super Giants வந்து வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. லக்னம் நம்ம அஸ்ட்ரோ ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா கன்னி லக்னம், கும்பராசி, சதய நட்சத்திரத்துல மேட்ச் வந்து நடக்குது, ஓகேங்களா? சதய நட்சத்திரத்துல மேட்ச் வந்து நடக்குது. ஸ்கோர் ஸ்கோர் வந்து பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்தில் உங்களுக்கே தெரியும், ஒரு டூ ஹண்ட்ரட்ன்றது ஒரு நார்மல் ஸ்கோர் மாதிரி ஆகிடுச்சு, ஓகேங்களா? டூ ஹண்ட்ரட் ஒரு நார்மல் ஸ்கோர் மாதிரி ஆயிடுச்சு. கண்டிப்பாக டூ ஹண்ட்ரடுக்கு மேலே தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், ஓகேங்களா? பெஸ்ட் பிளேயர்ஸாக யார் யார் நீங்கள் சூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா எஸ்ஆர்எச் டீமில் தலைவலியை கொடுக்கக்கூடிய டிராவிஸ் ஹெட் ஒரு பக்கம், Ishan Kishan, Nitish Kumar Reddy, Heinrich Klaasen, Simarjeet Singh, Mohammed Shami, Adam Zampa இவங்கெல்லாம் வந்து நீங்கள் பெஸ்ட் பிளேயர்ஸ் வரிசையில் சூஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? எல்எஸ்ஜி டீமில் Mitchell Marsh, Rishabh Pant, David Miller, Ravi Bishnoi, Manimaran Siddharth, Shahbaz Ahmed இவங்கெல்லாம் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். சரி, கேப்டன் வைஸ் கேப்டனா யார் யார் சூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பலருக்கு நிறைய கேள்வி இருக்கும். அந்த வகையில் எஸ்ஆர்எச் டீம்ல இஷான் கிஷன் அப்படி இல்லைன்னா முகமது ஷமியை வந்து கேப்டன் விசியா வந்து நீங்க ட்ரை பண்ணலாம். எல்எஸ்ஜி டீம்ல டேவிட் மில்லர் அப்படி இல்லைன்னா ரிஷப் பண்ட் வந்து நீங்க கேப்டன் அல்லது விசியா வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே. இதுதான் இறுதிக்கட்ட முடிவா அப்படின்னு சொல்லி கேட்டா கண்டிப்பா கிடையாது. ஏன் சொல்றேன்னா பிளேயர்ஸ் நிறைய சேஞ்ச் ஆகுறாங்க. ஒரு ஸ்குவாட் அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம், லெவன் அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம், அதுக்கப்புறம் நம்ம இருக்கக்கூடிய அப்டேட்ஸ் வந்து டெலிகிராம் சேனல் வந்து அப்டேட் பண்ணுவோம். வின்னரை வந்து இன்ஸ்டாகிராம் சேனல்ல வந்து பதிவு பண்ணியிருக்கோம். இது ரெண்டோட லிங்க்குமே ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்ணி வைக்கிறேன். அப்படி இல்லைன்னா நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, அதை டச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான அனைத்து அப்டேட்களும் அதில் வந்துகிட்டே இருக்கும். ஓகேங்களா? சரி நண்பர்களே, இது போல நிறைய தகவல்கள், அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து நம்ம சேனலை இணைப்புல இருக்க சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் நோட்டிபிகேஷன் அழுத்தி ஆள்னு கொடுங்க. அப்பதான் நம்ம போற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடனா வந்து சேரும் நண்பர்களே. அனைவரும் வெற்றி அடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.